திருச்சிற்றம்பலம். திருகற்குடி வார வழிபாட்டு மன்றம் பிரதிவாரம் ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டில் பாட வேண்டிய திருமுறை பாடல்கள். கணபதி வணக்கம். பிடியதன் ஊரு ஊமை கொலமிகு கரியது, பிடியதன் ஊரு ஊமை கொலமிகு கரியது, வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட, வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட, கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை, கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை, வடிவினர் பயில் வழி வளம் உரைகிறையே, வடிவினர் பயில் வழி வளம் உரை இறையே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி. முருகன் வணக்கம். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோண்டினீனே.
மூவிரு முகங்கள் போற்றி, முகமொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற இராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகோம் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. திருப்பராய்த்துறையை வழிபட்டு வந்தருள்கின்ற காழிப்பிள்ளையார் திருக்கற்குடி மலையை அடைந்தார்கள். அம்மலை மேல் எழுந்தருளியுள்ள கனக கொழுந்தினை திரிபுரம் எரித்த வீரரை விடையாளியை போற்றி வடம் திகழ் என்னும் இப்பதிகத்தை அருளி செய்தார்கள். காம்போதி ராகம். திரு ஞானசம்பந்த பெருமான் திருமலரடிகள் போற்றி. பண் தக்கராகம். திருமுறை ஒன்று. வடம் திகழ் மென் முளையாளை பாகமதாக மதித்து தடம் திரை சேர்புணல் மாதை தாழ்சடை வைத்த சதுரர் இடம் திகழ் மூப்பொறி நூலர் துன்பமோடு இன்பமது எல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. அங்கமோர் ஆருடை வேள்வி ஆன அருமறை நான்கும் பங்கமில் பாடலோடாடல் பாணி பயின்ற படிரர் சங்கமதார் குற மாதர் தம் கையின் மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமலையாரே. நிரகலம் தரு சென்னி நெடிய மத்தமும் வைத்து தாரகையின் ஒளி சூழ்ந்த தன்மதி சூடிய சைவர் பொரகலம் தருவேடர் புனத்திடையிட்ட விரையில் கரையிலின் புகை விம்மும் கற்குடி மாமலையாரே. ஒருங்களினி இறைவா என்று உம்பர்கள் ஓலம் இடக்கண்டு இரங்கலம் ஆற விடத்தை இன்னமுதுண்டிய ஈசர் மருங்கலியார் பிடிவாயில் வாழ்வெதிரின் முளைவாரி கருங்கலி யானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே.
போர்மலி தின் சிலை கொண்டு பூதகணம் புடை சூழ பார்மலி வேடுருவாகி பண்டொருவர் கருள் செய்தார். ஏர்மல்லி கேழல் கிளைத்த இன்னொளி மாமணி எங்கும் கார்மலி வேடர் குவிக்கும் கற்குடி மாமலையாரே. உழந்தவர் என்பது அணிந்தே ஊரிடு பிச்சையராகி விலங்கல் வில் வெங்கனலாலே மூவையில் வேவ முனிந்தார். நலம் தரு சிந்தையர் ஆகி நாமலி மாலையினாலே கலந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. மானிடமா தரு கைய மாமழுவாரும் வளர்த்தார். ஊனிடையார் தலை ஓட்டில் உன்கலனாக உகந்தார். தேனிடையார் தரு சந்தின் தின் சிறையார் தினை வித்தி காணிடை வேடர் விலைக்கும் கற்குடி மாமலையாரே. பழமர் வீரம் நினைந்த ராவணன் மாமலையின் கீழ் தோளமர் வந்தலை குன்ற தொல்விரல் ஊன்று துணைவர். தளமர் வேத்தலை பற்றி தாழ்கறி விட்ட விசை போய் காலமதார் முகில் கீறும் கற்குடி மாமலையாரே. தண்டமர் தாமரையானும் தாவியும் மண்ணை அளந்து கொண்டவனும் அறிவொன்னா கொள்கையர் வெல் விடை ஊர்வர். வண்டிசையாயின பாட நீடிய வார்பொழு நீடல் கண்டமர் மாமையில் ஆடும் கற்குடி மாமலையாரே. முத்துவர் ஆடையினாரும் முசுக்கடு பொடியாரும் நாத்துவர் பொய்மொழியார்கள் நயமில் ஆராமதி வைத்தார். எத்துயர் பக்தர்கள் சித்தர் இறைஞ்ச அவர் இடர் எல்லாம் காத்தவர் காமரு சோலை கற்குடி மாமலையாரே.
காமருபார் பொழில் சூழும் கற்குடி மாமலையாரை நாமரு வன் புகழ் காழி நலம் திகழ் ஞான சம்பந்தன் பாமரு செந்தமிழ் மாலை பத்திவை பாட வல்லார்கள் உமளி வானவரோடும் பொன்னுலகில் பொலிவாரே. பாமரு செந்தமிழ் மாலை பத்திவை பாட வல்லார்கள் உமளி வானவரோடும் பொன்னுலகில் பொலிவாரே. திருச்சிற்றம்பலம். தென்முக கடவுள் வணக்கம். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். திருநெடுங்களப்பதிகம். இறைவர் நித்திய சுந்தரேஸ்வரர், இறைவி ஒப்பிலா நாயகி. பகைமையை வெல்லவும் நினைத்த நற்காரியங்கள் தடையின்றி நடக்கவும் இறைவனை எப்போதும் நினைத்தபடியே இருக்கவும் பாட வேண்டிய திருப்பதிகம். திரு ஞானசம்பந்த பெருமான் திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள திருநெடுங்களம் என்ற சிவபதிக்கு சென்று என் திசையில் உள்ளோர் அனைவரும் தொழுது இறைஞ்சும் இடர்களையும் நாதரை வணங்கி இத்திருப்பதிகத்தை பாடினார். இப்பதிகத்தில் பாடல்கள் தோறும் இடர்களைவாய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது சிறப்பு. இதை இடர்காத்தார் சந்நிதியில் செல்லும் போது பாட வேண்டும். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் இறையுடையாய் பிங்ககனே என்றுனை பேசி நல்லார் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிறப்புற கோணலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
இடர்காத்தார் சந்நிதியில் பாட வேண்டியது. தந்தை தாயும் நீ என் உயிர் துணையும் நீ, சஞ்சலமது தீர்க்க வந்த தேசிய வடிவும் நீ, உன்னையல்லால் மற்றொரு துணை காணேன், அந்தமும் மாதியும் அளப்பரும் சோதியே ஆதியே, அடியாதம் சிந்தை மேவிய தாயுமானவனெனும் சிரகிரி பெருமானே. தாயுமான சுவாமிகள் அருளியது. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன், தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன், ஆயும் நின்பால் அன்பு செய்வான், ஆயும் நின்பால் அன்பு செய்வான், ஆதரிக்கின்றதுள்ளம் ஆயம் ஆய காயம் தன்னுள், ஆயம் ஆய காயம் தன்னுள் ஐவர் நின்று கொண்டல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன், மாயமே என்று அஞ்சுகின்றேன், வலிவலம் மேயவனே வலிவலம் மேயவனே. இந்த பாடல் திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. இடர்காத்தார் சன்னதியிலிருந்து அஞ்சனாட்சி அம்மன் சந்நிதிக்கு செல்லும் வரை பாட வேண்டியது. மங்கையர்க்கரசி வளவர் கொன்பாவை பரிவளை கைமட மாணி, மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கைமட மாணி, பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ, பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ, பொங்கடல் ஒருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி, பொங்கடல் ஒருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி, அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே, அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த அளவாயாவதும் இதுவே. பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும் அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி. கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவரிமையோன் ஏத்த விட்டிருப்பவர் இனிதே. அம்பாள் அம்பாள் முன் பாட வேண்டிய துதி. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியம் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாழி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாழி அபிராமியே அருள்வாழி அபிராமியே. அபிராமி அந்தாதி ஒன்று. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. திருச்சிற்றம்பலம். திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் திருக்கற்குடிக்கு பாடியது.
குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால. குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால. குளத்தை குமைத்து பகட்டி செருக்கி குரு தத்துவத்து தவர் சோர. குளத்தை குமைத்து பகட்டி செருக்கி குரு தத்துவத்து தவர் சோர. புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர். புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சுத்தன மாதர். புணர்ச்சி சமுத்திரத்திலை பற்றிருக்க புரித்து பதத்தை தருவாயே. புணர்ச்சி சமுத்திரத்திலை பற்றிருக்க புரித்து பதத்தை தருவாயே. கடத்து புணத்து குரத்துக்கு மெத்த கருத்திச்சையுற்று பரிவாக. கடத்து புணத்து குரத்திற்கு மெத்த கருத்திச்சையுற்று பரிவாக. கணக்க பரியப்பட்டகப்பட்டு மைக்கடைப்பட்டு நிற்கைக்கு உரியோனே. கணக்க பரியப்பட்டகப்பட்டு மைக்கடைப்பட்டு நிற்கைக்கு உரியோனே. தடர்துர்பவிர்த்து ஸ்வர்க்கத்தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேலா. தடர்துர்பவித்து ஸ்வர்க்கத்தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேலா. தமிழ்க்கு கவிக்கு புகழ் பதிக்கு திருக்கற்குடிக்கு பெருமாளே. தமிழ்க்கு கவிக்கு புகழ் பதிக்கு திருக்கற்குடிக்கு பெருமாளே. திருக்கற்குடிக்கு பெருமாளே. பாலாம்பிகை அம்மன் சந்நிதி முன் பாட வேண்டியது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும். எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் அகுதோறும் கழுமல வளநகர்.
கண்ணில் நல்லகதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை மூழவு அதிரும் மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை மூடவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. வாழ்த்து. ஆரிரு தடம் தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீ அடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். உள்ளே திருச்சுற்று நாமாவளி. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. சண்டீசர் வணக்கம். பொன்னங்கடுக்கை முடிவேந்த புனிதர் கமைக்கும் பொருளன்றி மின்னும் கலநாடைகள் பிறவும் வேறு தமக்கென்று அமையாமே. மன்னும் தலைவன் பூசணையின் மல்கும் பயனை அடியார்கள் துண்ணும் படி பூசணை கொள்ளும் தூயோன் அடி தாமரை தொழுவாம். பைரவர் வணக்கம். விரித்த பல் கதிர்கொள் சூளம் வெடிபடு தமரு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேழம் உரித்து உமை அஞ்ச கண்டு உன் திருமணி வாய்வில்ல சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே சேறை செந்நெறி செல்வனாரே. பைரவர் வணக்கம் முடித்து சுற்றில் திருமுறை முழக்கம். ஓம் சிவாய நம. சிவாய இதை வேகம் வந்து சொல்லணும். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம் அருணாச்சல சிவ சிவாய நம ஓம் ஆலங்காடா சிவாய நம ஓம் ஆரூர் அரசே சிவாய நம ஓம் இன்னம்பரீசா சிவாய நம ஓம் இன்றெனக்கு அருள்வாய் சிவாய நம ஓம் ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம் இங்கெழுந்து அருள்வாய் சிவாய நம ஓம் உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம் உண்மை பொருளே சிவாய நம ஓம் ஊனம் ஒன்று இல்ல சிவாய நம ஓம் ஊழியழானாய் சிவாய நம ஓம் எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம் என்றும் இளையாய் சிவாய நம ஓம் ஏகம்பம் மேயாய் சிவாய நம ஓம் எடகத்து உறைவாய் சிவாய நம ஓம் ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம் ஐயாறுமேயாய் சிவாய நம ஓம் ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நம ஓம் ஒன் பொருளே சிவ சிவாய நம ஓம் ஓணகாந்தேஸ்வர சிவாய நம ஓம். ஓலம் அடிகேல் சிவாய நம ஓம். பஞ்சவர்ணேஸ்வர சிவாய நம ஓம். பக்தர்கட்கருள்வாய் சிவாய நம ஓம். ஐவண்ணநாதரே சிவாய நம ஓம். அடியவர் கருள்வாய் சிவாய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். வேண்டுகோள் பட்டினத்தார் அருளியது. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. சொல்லால் வரும் குற்றம் சிந்தனையால் வரும் தோழம் செய்த பொல்லாத தீவினை பார்வையில் பாவங்கள் புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள் ஆய்வு மற்ற எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. திருச்சிற்றம்பலம்.